ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம வீடியோவோட கடைசி சீரிஸ் பார்க்க போறோம். கவனச்சிதறல். நம்ம வெற்றிக்கான தடங்களுக்கான மிகப்பெரிய தடங்களான அந்த கவனச்சிதறலுக்கு வந்துட்டு உங்களுக்கு கடைசியா ஒரு விஷயத்தை வந்து சொல்லி இந்த வீடியோல முடிக்க போறேன். எவன் ஒருத்தன் ஆனா ஊனா இதையவே பேசி நம்மளை அறுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. வாழ்க்கையில கவனச்சிதறல்ங்கிறது வந்து மிகப்பெரிய தடங்கள். அதுவும் இந்த காலகட்டங்கள்ல கவனச்சிதறல்ங்கிறது வந்து ஒரு பெரிய நோயா சுத்திட்டு இருக்கு. இந்த நோயை ஒழிக்கணுங்கிறது வந்து என்னுடைய தீர்க்கமான சங்கல்பம். அதனால வந்து இதை பத்தி இப்ப நூறு வீடியோ போட்டா கூட தப்பு இல்லைங்கிறத என்னுடைய அபிப்பிராயம். ஆனா வந்து இந்த மூணு வீடியோவோட உங்களுக்கு முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இன்னைக்கு பார்க்க போற கான்செப்ட் என்னன்னா, எந்த தெய்வம் உங்களுக்கு வந்துட்டு இந்த கவன சிதறல இருந்து உங்களுக்கு வந்து விடுதலை கொடுப்பாங்க அப்படின்னு. இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இவர் கவன சிதறல் மட்டும் கிடையாது, உங்க வாழ்க்கையில வந்து எந்த விஷயத்துல நீங்க கவனத்தை செலுத்தினா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த ரெண்டு நூலுக்கத்தை இவர் சொல்லுவார். சி ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்கு. நீங்க எதுல கவனம் செலுத்தினா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கு. அதை செலுத்தினா உங்களுக்கு வந்து வெற்றி கொடுக்க வைக்கிறதுக்கான தடங்கல்களை நிவர்த்தி பண்ணணும். அப்போ இது ரெண்டுக்கும் ஒரே தெய்வத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது வெற்றி எந்த இடத்துல நம்ம கவனத்தை செலுத்தணும்னா நம்ம வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். அந்த திசை, அந்த வந்து கவனத்தை செலுத்துறதுக்கு எந்த திசையில போனோம்னா நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அப்புறம் இன்னொன்னு, இந்த இந்த நம்ம நம்ம செலுத்தக்கூடிய அந்த கவனத்தை வந்துட்டு தடுக்கக்கூடிய விஷயங்களை நிவர்த்தி பண்றதுக்கு ரெண்டுக்கும் ஒரே தெய்வத்தை நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்குறேன். வேற யாரும் கிடையாது, ஏகதண்ட கணபதினு ஒரு கணபதி இருக்காரு. இந்த கணபதி பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவர் எப்படி வந்து உங்களுக்கு கவன சிதறலிருந்து விடுதலை கொடுப்பாரு, இன்னொன்னு வந்து அவர் உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஒரு கவனத்துக்கான சக்தி உங்களுக்கு எப்படி கொடுப்பாருங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோல பார்ப்போம். வாங்க போலாம். பொதுவா ஏகதண்ட கணபதி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மகாபாரதத்தை வந்து எழுதினவர் அவர் தான். இது இந்த புராணத்தை நீங்க வந்து ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுங்க. அதாவது எடுத்துக்கிட்டோம்னா வேதவியாசர் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவன் டி பார்வதி போய் முறையிடுறாரு, எனக்கு வந்து மகாபாரதம் எழுதுறதுக்கு வந்துட்டு எனக்கு ஒருத்தங்க வேணும், அது வந்து மிகப்பெரிய காவியம், அதை நான் ஒத்தாளா உட்காந்து எழுதுறது சாத்தியம் இல்லை, எனக்கு நீங்க உதவி பண்ணுங்கன்னு சொல்லும்போது சிவனும் பார்வதியும் வந்து விநாயகரை வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. விநாயகர் அனுப்பிச்சிருக்கும் போது என்னன்னா, விநாயகர் ஒரு கண்டிஷன் போடுவார். என்னன்னா, நீங்க வந்து ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க வந்து எப்ப நீங்க சொல்லி முடிக்கிறீங்களோ அதோட நான் வந்து புக்கை சாத்திட்டு நான் பாட்டுக்கு போயிருவேன், அதனால நீங்க வந்து ஆரம்பிச்ச கதையை வந்து கடைசி வரைக்கும் முடிக்க கூடாது, சொல்றதை நீங்க நிறுத்தக்கூடாது அப்படின்னு வந்துட்டு விநாயகர் வந்து ஒரு கண்டிஷன் போடுவார். அது எதுக்குன்னு ஒரு காரணம் இருக்கு. அது வந்துட்டு வேதவியாசரை சோதிக்கிறதுக்கு கிடையாது. எடுத்துக்கிட்டோம்னா உங்க ஆள் மனசுல இருந்து ஒரு விஷயம் வருதுன்னா அது தங்கு தடை இல்லாம, அதாவது வந்து ஒரு இறைவன் கிட்ட இருந்து ஒரு நாலேஜ் வருதுன்னா அது நீங்க வந்து பை ஃப்ளோல வரணும். இப்ப நான் ஒரு ஒரு வீடியோல நான் ரொம்ப பிளான் பண்ணியில எந்த வீடியோ நான் பேச மாட்டேன். இவ பாதத்துல நான் சரணடைஞ்சிட்டு நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பேன். எனக்கு பாட்டுக்கு அது நாலேஜ் ஃப்ளோ ஆயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இது வரைக்கும் போதும் அப்படின்னு சொன்னோடனே நான் அதை நிறுத்திடுவேன். இதை எல்லா வீடியோவுமே, சில வீடியோல பத்து நிமிஷம் போகும், சில வீடியோ ரெண்டு நிமிஷத்துல அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிடும். It depends on what she gives. சில நேரம் மணிக்கணக்கா பேசலாம் அம்பாலே வந்து நான் சொல்லி வச்சிருவேன், அம்மா நான் வந்துட்டு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷத்துக்கு மேல பேசக்கூடாது, அதுக்கேற்ற அளவுக்கு நீ நாலேஜ் கொடுமானா சரி மகனே அப்படிம்பாங்க. சோ நாலேஜுக்கு வந்து ஃப்ரீ ஃப்ளோயிங்கா இருக்கணும். அந்த ஃப்ரீ ஃப்ளோயிங்கான நாலேஜ் தான் வந்து உங்களுக்கு வந்து ஆத்தென்டிக்கா இருக்கும் அப்படிங்கறத வந்து கணபதியோட தத்துவம். அப்படிங்கிற போது அந்த கணபதி வந்து என்ன பண்ணுவார்னா, you should not stop. நீங்க யோசிச்சு சொல்றீங்கன்னா நீங்க வந்து அது வந்து உங்களோட இன்டெலெக்ட்ல இருந்து நீங்க கொண்டு வரீங்க, நீங்க வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதுல வந்து நீங்க வந்து மகாபாரதத்துல புகுத்திடுவீங்க. அப்படி இருக்கக்கூடாது, ஃப்ரீ ஃப்ளோயிங்கா இருக்கணும் ஸ்டோரிங்கிறது. அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கணபதி அந்த டெஸ்ட் வைப்பார். வியாசர் அந்த ஓகேன்றுவார். சி இந்த இடத்துலதான் வந்து உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் வரும். என்னன்னா, வியாசர் வந்து தங்குதடை இல்லாம சொல்லலாம், ஆனா அவருக்கு மனுஷனுக்கு தொண்டைன்னு ஒண்ணு இருக்குல்ல, தொண்டை வத்தி போறாத ஒரு கட்டத்துல. அதனால அவர் என்ன சொல்லுவாருன்னா, உங்களுக்கு இந்த புராணத்துல ஏதோ டவுட் இருந்ததுன்னா அந்த சந்தேகத்தோட நீங்க வந்து கதை எழுதக்கூடாது, நீங்க கிளாரிட்டியோட எழுதணும் அப்படின்னு வந்து விநாயகருக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் வைப்பார். விநாயகர் அக்செப்ட் பண்ணிக்குவார். சோ வந்துட்டு அவருக்கு வந்து ஏதோ ஒரு சில வரிகள்ல வந்து டவுட் இருந்ததுன்னா அவர் பாஸ் பண்ணுவாரு. அந்த நேரத்துல தண்ணி குடிக்கிறது, கொஞ்சம் இளப்பாரிக்கிறது, இதெல்லாம் வந்து வியாசர் படிக்கல. சோ ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிச்சிட்ட மாதிரி அவர் வந்துட்டு காவியத்தையும் வந்து எழுதி கணபதியை வச்சு வேலை வாங்கிக்கலாம். அவரும் வந்துட்டு கொஞ்சம் இளப்பாரிக்கலாம். அதே சமயத்துல வந்து தொடர்ச்சியா கதையும் சொல்லலாம். அவருக்கு அது தெம்பு இருக்கும். சோ வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு எக்ஸ்சேஞ்சோட டீல் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு சொல்ல ஆரம்பிச்சாரு. அவரு எழுதிட்டு இருக்காரு. எழுதும் போது ஒரு கட்டத்துல என்னன்னா அவரோட எழுதுகோள் உடஞ்சு உடஞ்சிருது. அதாவது கணபதியோட எழுதுகோள் உடஞ்சிருது. வியாசர் அவர் பாட்டுக்கு அவர் ஒரு நிலையில இருக்கிறார், அவர் பாட்டுக்கு நரேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்னடா பண்றது இந்த நேரத்துல, நம்ம வந்து இதுக்காக பெண்ணுக்கு நம்ம போய் தேடவும் முடியாது, இவர் பாட்டுக்கு கதையை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாருன்னா அவரோட தண்டத்தை வந்து உடைச்சிருவார். சி இந்த இடத்துலதான் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ரெண்டு விஷயம் இருக்கு. அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா கணபதி, இந்த ஏகதண்ட கணபதி உங்களுக்கு இந்த இடத்துலதான் சொல்லுவார். எந்த இடத்துல உங்க போக்கஸ் இருந்தா உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்கிறத சொல்லுவாரு, கொடுப்பாரு. நான் சொன்னல, நீங்க ஒரு விஷயத்துல நீங்க வந்து முழுசா இறங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க அந்த இடத்துல நம்ம வந்துட்டு ஒரு கிரியேட்டிவான ஒரு சில சேலஞ்சஸ் வந்து நம்மளுக்கு வரும். நம்மளை வந்து அந்த இடத்துல இருந்து புஷ் பண்றதுக்கு நிறைய ஃபோர்ஸஸ் வந்து நம்மள ட்ரை பண்ணும். பீப்புளா இருக்கலாம், பிளேசஸா இருக்கலாம். நீங்க நிறைய டைம் அதை அனுபவிச்சிருப்பீங்க. நான் சொல்லணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை. நீங்க ஒரு நல்ல விஷயத்தை எடுத்திருப்பீங்க, அதை கெடுக்கிறதுக்கு நாலு நாலு பரதேசிங்க வந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. பட் வந்து அதுதான் வந்து உண்மையான ரியாலிட்டி, கரெக்டுங்களா? அவர் நாலு ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து வரும். இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் உதச்செறியறதுக்கு உங்களுக்கு கிரியேட்டிவான மைண்ட் வந்து ஒர்க் ஆகணும் அந்த நேரத்துல. அதைத்தான் கணபதி பண்ணுவார். என்னன்னா அந்த இடத்துல நீங்க போக்கஸ்டா போயிட்டு இருக்கீங்க, ஒரு இடத்துல டபக்குன்னு வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும், உங்களை வந்து கமுக்க பார்க்கும். அப்ப அந்த இடத்துல நீங்க வந்து தோண்ட உளுந்துட்டீங்க, ஐயோ இதுக்கு மேல என்ன எழுத பண்ண முடியாது அப்படின்னு உளுந்துட்டீங்கன்னா முடிஞ்சுது. ஏன்னா நீங்க வந்து அவ்வளவு தூரம் அந்த ஜேர்னி எடுத்தது வேஸ்ட். அதனாலதான் அந்த இடத்துல கணபதி வந்து அவர் தந்திரமா யோசிக்கிறார், ஓகே நம்ம தண்டத்தையே ஏன் உடச்சு எழுதக்கூடாது அப்படிங்கிறது. சி இந்த ஸ்டோரி நிஜமால நடந்துச்சா இல்லையாங்கிற ஆங்கிள் நீங்க யோசிக்காம அந்த ஸ்டோரி நீங்க இன்டர்பிரேட் பண்ற விதத்துலதான் இருக்கு. அப்போ அந்த ஸ்டோரி நிஜமா நடந்துச்சோ இல்லையா, அவர் தண்டத்தை உடச்சு அந்த நேரத்துல எழுதுறாரு. அவரோட கிரியேட்டிவ் மைண்ட் அந்த இடத்துல யூஸ் பண்றாரு. ஏன்னா வியாசர் வந்து நிறுத்தக்கூடாது அந்த இடத்துல. அவரே வந்து அந்த கண்டிஷனை போட்டாரு. அவரே போட்ட அந்த கண்டிஷனுக்கு அவருக்கே சேலஞ்ச் வருது. நீ இந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ணலாம்னு தெய்வம் வந்து விளையாடுது. தெய்வங்களே அவங்க அவர்கிட்ட வந்து விளையாடுது. இப்ப நீ என்ன பண்ணுவே, நான் எழுதுகோலை உடைச்சிட்டேன்ல அப்படின் போது அவர் எதிர்த்து போக முடியாது. ஏன்னா வியாசர் வந்து பாதை அவர் வந்து நரேட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் எத்தனை ஸ்லோகத்தை வந்து சொல்லி முடிப்பாருன்னு தெரியாது. அவர் போய் அந்த பெண்ணை தேடி எடுத்துட்டு அதுக்குள்ளாரு. அந்த நேரத்துல கிரியேட்டிவா அவர் உடைச்சு எழுத ஆரம்பிக்கிறார். இந்த இடத்துல என்ன தெரியுது, ஒரு விஷயத்துக்கு நீங்க கமிட் ஆகுறீங்கன்னா அதுல பாதியில நீங்க எந்திரிச்சு வரக்கூடாது. பாதியில எந்திரிச்சு வந்தீங்கன்னா அதுக்கான விளைவுகள் உண்டு, அதுக்கான வந்து டிராபேக் வந்து உங்க லைஃப்ல இருக்கும். அதனால நீங்க ஒரு விஷயத்துல முழுசா கமிட் ஆறீங்க, அது நல்ல விஷயம்னு தெரிஞ்சதுன்னா அந்த விஷயத்துக்கு உங்களை முழுசா நீங்க அர்ப்பணிக்கணும். இந்த மாதிரி கிரியேட்டிவான சேலஞ்சஸ் வரும்போது நீங்க பாதியில விட்டு துப்புடு துப்பு துப்புடு துப்புன்னு ஓடக்கூடாது. அந்த இடத்துல அதை நின்னு ஃபேஸ் பண்றதுக்கு ஏதோ ஒரு நீங்க உட்காந்து யோசிச்சீங்க, தீர்க்கமா உட்காந்து, இல்லைன்னா இவர் வேண்டிட்டு ஏகதண்ட கணபதி ரூபத்தை நீங்க வேண்டிட்டு நீங்க யோசிச்சீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் அவர் கொடுப்பாரு.
அவர் அந்த மாதிரிதான் அவரும் பண்ணாரு, அதையே அவருக்கும் உங்களுக்கும் பண்ணுவார். அப்படிங்கிற போது நீங்க ஒரு விஷயத்துல இறங்குறீங்க, அந்த நேரத்துல எனக்கு ஒரு கிரியேட்டிவ் பிளாக் இருக்குன்னா நீங்க ஏகதண்ட கணபதியை நீங்க வேண்டுனீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு கிரியேட்டிவான சொல்யூஷன் கொடுத்து அந்த பாதையில நீங்க மேலும் வந்து போறதுக்கான வந்துட்டு ஒரு மார்க்கத்தை வந்து அவர் காமிப்பார். இது நான் சொல்ற சர்வ சத்தியம். இந்த இடத்துல வந்துட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏகதண்ட கணபதி போக்கஸ்க்கான கடவுளா மட்டும் இல்ல, போக்கஸுக்கு வர தடைகளை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய கடவுளாவும் மாறுறாரு. அதுதான் வந்துட்டு இந்த தாத்பரியம். அத்துடன் நான் ஏகத ஏகதண்ட கணபதியோட நாம மந்திரத்தை வந்து ஜபிக்கிறேன். உங்களுக்கு வந்து உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கவனச்சிதறலிருந்து வெற்றி நீங்க வெளியில வந்து நீங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் ஆக ஆரம்பிச்சீங்கன்னா அதை நீங்க முழுசா எடுத்து பண்ணி நீங்க வாழ்க்கையில சகல விதமான வெற்றிகளும் அடைவீங்கன்னு நான் ஏகதண்ட கணபதியை பிரார்த்திச்சு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய போக்கஸ்க்கான எல்லா பிளாக்ஸும் போய் உங்க வாழ்க்கையில நீங்க எந்த விஷயத்துல போக்கஸ் பண்ண உங்களுக்கு வெற்றி கிடைக்கணுங்கிற அந்த மார்க்கத்தையும் அதே சமயத்துல போக்கஸை வந்து டெடிகேட்டடா நீங்க வந்து கடைசி வரைக்கும் முழு மூச்சா போட்டு நீங்க வெற்றி அடைகிறதுக்கு நான் ஏகதண்ட கணபதியை பிரார்த்திச்சு இவரோட மந்திர சாதனாவோட நம்ம வந்து இந்த வீடியோவை முடிவு செய்வோம். வாங்க வந்து மந்த்ராவை வந்து ஜபிப்போம். மந்திரத்தை கேளுங்க, பயன்பெறுங்க. ஓம் ஏகதண்ட கணபதயே நமஹ. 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 ஏகதண்ட கணபதி உங்களுக்கு வாழ்க்கையில எந்த திசையில வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணா, எந்த திசையில நீங்க கவனத்தை செலுத்தினா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வெற்றி கிடைக்குமோ அந்த திசையில உங்களுக்கு கவனத்தை கொடுத்து அதே சமயத்துல அந்த கவனத்தை வந்து தக்க வைக்கிறதுக்கான அந்த சக்தியும் உத்வேகத்தையும் தடையை நீக்கக்கூடிய அந்த புத்திசாலித்தனத்தையும் கொடுத்து நீங்க வாழ்க்கையில வந்து சகல விதமான வெற்றி அடைகிறதுக்கு நான் ஏகதண்ட கணபதியை பிரார்த்திச்சு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.